Hello friends, welcome back. இந்த வீடியோல இன்னைக்கு தரிசனத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, திருமலை கிரவுட் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கு, இது எல்லாத்தையும் இப்ப பார்க்கலாம். நீங்க ரீசெண்டா தரிசனம் போய் வந்திருந்தா உங்க எக்ஸ்பீரியன்ஸ் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் கருட சேவாக்கு போய் வந்திருப்பீங்க. இந்த வருஷம் கருட சேவா எப்படி இருந்துச்சு, அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு உங்க ஃபீலும் ஷேர் பண்ணுங்க. இப்போ இன்னைக்கு ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் டோக்கன் ஸ்டேட்டஸ் பார்க்கலாம். நாளைக்கு அக்டோபர் 1 ஆயுத பூஜை. யாராவது திருமலைக்கு டிராவல் பண்றீங்கன்னா ஸ்டேட்டஸ் செக் பண்ணிட்டு போங்க. மோஸ்ட்லி நிறைய பேர் ஊர்ல செலிப்ரேட் பண்ணுவாங்க. பட் கொஞ்சம் பேர் புரட்டாசி அப்படின்னு பிளான் பண்ணிட்டு தரிசனம் போகலாம்னு டிசைட் பண்றாங்க. இப்போ பிரம்மோற்சவம் நடந்துட்டு இருக்கு. அக்டோபர் 2க்கு பிரம்மோற்சவம் முடியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கிரவுட் நார்மல் ஆகும். நாளைக்கு அக்டோபர் 1 ஸ்ரீவரி ரதோத்சவம் இருக்கு. அக்டோபர் 2க்கு சக்கர ஸ்நானம் நடக்கும். இப்போ டிக்கெட் ஸ்டேட்டஸ் பார்த்தா நாளைக்கு 9177 டிக்கெட்ஸ் அவைலபிள்னு வெப்சைட்ல அப்டேட் பண்ணிருக்காங்க. ரிஃப்ரெஷ் சர்வ தர்சன் டோக்கன் Vishnu Nivasam, Srinivasam, பத்மாவதி, பூதேவி காம்ப்ளெக்ஸ்ல கிடைக்கும். ஆதார் கார்டு இருந்தா போதும். நாளைக்கு ஈவினிங்ல ஸ்லாட்டட் டோக்கன் ஸ்டேட்டஸ் 3:30க்கு அப்டேட் பண்ணிருந்துச்சு. 4:30ல இருந்து எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் இஷ்யூ ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்னைக்கு மார்னிங்ல சூரிய பிரபா வாகன சேவா இருந்துச்சு. 20,500 எஸ்எஸ்டி டிக்கெட்ஸ் இஷ்யூ பண்ணிருக்காங்க. ஸ்ரீவரி மேட்டுக்கு 2000 டிக்கெட்ஸ் இஷ்யூ பண்ணிருக்காங்க. இன்னைக்கு டைரக்ட் சர்வதர்ஷனுக்கு 31 கம்பார்ட்மெண்ட்ஸ் கிரவுட் வெயிட்டிங்ல இருக்கு. 24 ஹவர்ஸ் டைம் ஆகுது டோக்கன் இல்லாம தரிசனம் பண்ண. நீங்க 300 ரூபாய் தரிசனம் புக் பண்ணினா 3ல இருந்து 5 மணி நேரம் ஆகலாம். எஸ்எஸ்டி டோக்கன்ல 4ல இருந்து 7 மணி நேரம் ஆகலாம். கருட சேவாக்கு கிரவுட் ரொம்ப அதிகம், தள்ளும் முள்ளும் கூட இருந்தது. ஆந்திரா சிஎம் கூட அரேஞ்ச்மெண்ட் சூப்பர்னு ட்விட்டர்ல அப்ரிஷியேட் பண்ணியிருந்தார். அக்டோபர் மந்த்ல தீபாவளி ஆஸ்தானம் அக்டோபர் 20க்கு இருக்கு. அக்டோபர் 25க்கு வாகன சேவா இருக்கும். போட்டோஸ் டெலிகிராம்ல ஷேர் பண்ணிருக்கோம். ரூம்ஸ் புக் பண்ண திருச்சானூர் துலப்பா கார்டன்ஸ் ஆன்லைன்ல மட்டும் புக்கிங் ஓபன் பண்ணுவாங்க. வர்ச்சுவல் சேவா டிக்கெட்ஸ் ஜான்வரிக்கு அக்டோபர் மந்த்ல ஓபன் பண்ணுவாங்க. வைகுண்ட ஏகாதசி தரிசனம்க்கு செப்பரேட் அப்டேட் வரும். இப்போ லைவ் ஸ்டேட்டஸ்ல பார்க்கணும்னா tirumala.orgல செக் பண்ணலாம். இல்ல வாட்ஸ்அப் நம்பர் சேவ் பண்ணி மெசேஜ் பண்ணி லைவ் ஸ்டேட்டஸ் அப்டேட் பார்க்கலாம். சோ இதுதான் இன்னைக்கு அப்டேட். நெக்ஸ்ட் அப்டேட்ஸ் டெலிகிராம் ஒரு வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுவோம். நீங்க தரிசனம் போயிருந்த எக்ஸ்பீரியன்ஸ மறக்காம ஷேர் பண்ணுங்க.